அனைவருக்கும் வணக்கம். இந்த Jaṉa Nāyagan Tv வாயிலாக உங்களை சந்திப்பதிலே எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி உண்டு. ஸோ கடந்த பல வருடங்களாக my God TV, my God TV news என்று இரண்டு தளங்களிலே நாங்கள் உங்கள் மத்தியிலே பல விதமான அரசியல், கலை, இலக்கியம், பண்பாடு என்ற பொது காரியங்கள், பலவிதமான ஆர்கியூமெண்ட்ஸ், பல காரியங்களை நாங்கள் பேசி வந்தோம். அது அன்எக்ஸ்பெக்டடாக டெர்மினேட் ஆகிட்டு, எனவே இந்த ஜனநாயகன் டிவியை நான் உங்கள் மத்தியிலே புதுசாக நாங்கள் அறிமுகம் செய்கிறோம். இதில் எங்களுக்கு மகிழ்ச்சி. ஆனாலும் இந்த சேனலுக்கு நீங்கள் வந்து அனைவரும் பேராதரவு கொடுத்து இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஆல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் எல்லா காணொளிகளும் வருகிற நாட்களில் அதிகமாக அரசியல், கலை, பண்பாடு, இலக்கியம், விழிப்புணர்வு வீடியோக்கள், பல காணொளிகளை நாங்கள் பேச இருக்கிறோம். அப்படிப்பட்ட காணொளிகளை எல்லாம் நாங்கள் இதில் ஒளிபரப்பும் பொழுது நீங்கள் பயனடைய இந்த தளம் மிக பிரயோஜனமாக இருக்கும். உங்களுடைய பேராதரவும் ஒத்துழைப்பும் எங்களுக்கு தேவை. கண்டிப்பாக நீங்கள் நல்குவீங்கன்னு நம்புகிறேன். ஸோ வருகிற 2026லேருந்து பலவிதமான விஷயங்களை நாம் கற்றுக்கொள்வதற்கு இந்த பொதுத்தளம் பிரயோஜனமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு காணொளி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறது உங்கள் அன்பு சகோதரன், எழுத்தாளர் தசரதன். நன்றி, வணக்கம்.